நம்ம வந்து ஹெல்த்தியான இப்போ ஒன்று தான் நான் காமிக்க போகிறேங்க. நம்ம வீட்டு தோட்டத்திலேயே முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை இட்லி பொடி தாங்க நான் ரெடி பண்ண போகிறேன். நம்ம வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நான் நம்ம வீட்லேயே பறித்து சுத்தமான முறையில் நல்லபடியாக காய வச்சு அழகாக உங்களுக்கு சூப்பரான சுவையான இட்லி பொடி ரெடி பண்ண போகிறேங்க. உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர்லையோ வெப்சைட்லேயோ போயிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, தலை தலை தலைன்னு கீரை. பாருங்க எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை இருக்கிறதுனால நல்லாவே கிடைக்குங்க முருங்கைக்கீரை. இதை வச்சு தான் நான் இட்லி பொடி ரெடி பண்ண போகிறேன். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் அல்லது வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க.